எல்லாருக்கும் வணக்கம். ஞான ஸ்நானம்னா என்ன? அது வெறும் ஒரு சடங்கு மட்டும் தானா? இல்ல அதுக்கும் மேல அதுக்கு ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா? நம்மளோட விசுவாசத்துக்கும் நாம வாழ்ற வாழ்க்கைக்கும் உண்மையில என்ன தொடர்பு? வாங்க, இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க, நம்மளோட இந்த பயணத்தை பழைய ஏற்பாட்டுல இருந்து ஆரம்பிக்கலாம். இங்க பாருங்க, தேவனை நெருங்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆசாரியர்களுக்கு தங்களை சுத்தப்படுத்திக்கிறது வாழ்வா சாவாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் இவ்ளோ ஒரு கடுமையான எச்சரிக்கை? சரி, முதல்ல இந்த சுத்திகரிப்பு ஏன் இவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கலாம். கடவுள்கிட்ட போறதுக்கான முதல் படியே இதுதான். இந்த வெண்கல தொட்டி பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சின்னம். எப்படி ஆசாரியர்கள் தங்களோட கைகளையும் கால்களையும் கழுவினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு கடவுளோட வார்த்தை நம்மளோட அன்றாட பாவங்களையும் அசுத்தங்களையும் கழுவி நம்மள சுத்தமாக்குது. இது ஒரு நாள் செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான செயல். ஆனா ஒரே ஒரு தடவை நம்மள சுத்தப்படுத்திக்கிட்டா போதுமா? இரட்சிப்பு அதோட முடிஞ்சிடுதா? இல்லவே இல்ல. இரட்சிப்புல இரண்டு முக்கியமான படிகள் இருக்கு. ஒன்னு ரத்தம், இன்னொன்னு தண்ணீர். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம கவனிக்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு தடவை முழுசா குளிக்கிறதுக்கும் ஒவ்வொரு நாளும் வெளிய போயிட்டு வந்து நம்ம கால்களை கழுவுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளோட எல்லா பாவங்களையும் ஒரே முறையில மன்னிச்சிடுது. ஆனா தேவனுடைய வார்த்தை நம்ம இந்த உலகத்துல நடக்கும்போது நம்ம மேல படியிற அன்றாட அழுக்குகளை சுத்தப்படுத்துது. இந்த ரெண்டு படிகளையும் நாம இப்படி பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், நீதிமானாக்கப்படுதல். இது என்னன்னா கிறிஸ்துவின் இரத்தம் மூலமா நமக்கு கிடைக்கிற முழு பாவ மன்னிப்பு. ஆனா கதை இதோட முடியல. அடுத்து ஸ்டெப் டூ, பரிசுத்தமாக்கப்படுதல். இங்கதான் கடவுளோட வார்த்தை மூலமா நாம ஒரு புது பிறவி எடுத்து ஒரு தூய்மையான வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறோம். சோ மன்னிப்புங்கிறது ஆரம்பம், பரிசுத்த வாழ்க்கைங்கிறது அதோட தொடர்ச்சி. சரி, இப்போ நாம பாவ மன்னிப்ப பெற்று ஒரு புது வாழ்க்கையும் ஆரம்பிச்சிட்டோம். ஆனா உண்மையான விசுவாசம்னா என்ன? அதுக்கு என்ன ஆதாரம்? நம்மளோட வார்த்தைகளா இல்ல நம்மளோட செயல்களா? இப்போ ஒரு நிமிஷம் யோசிங்க. நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு வாயால சொல்றது மட்டுமே போதுமா? உங்க மனசாட்சிய நீங்களே கேட்டு பாருங்க. என்ன பதில் கிடைக்குது? வெறும் வார்த்தைகள், அது காத்துல பறந்து போயிடும். ஆனா செயல்கள் அப்படி இல்ல. அது ஒரு தோட்டத்துல நடப்பட்ட வித மாதிரி. உண்மையான விசுவாசங்கிறது நீங்க என்ன சொல்றீங்கன்றது இல்ல, உங்க வாழ்க்கை என்ன செஞ்சு காட்டுதுன்றதுதான். ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நம்ம சொந்த பலத்துல, நம்ம முயற்சியில நல்ல செயல்களை செய்ய முடியுமா? அது சாத்தியமா? ஒருவேளை இல்லனா இதுக்கு என்னதான் தீர்வு? அந்த சக்தி நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? வாங்க பார்க்கலாம்.
உண்மைய சொல்லணும்னா, நம்ம சொந்த முயற்சியால கடவுள் எதிர்பார்க்கற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்ல. அது ஒரு பெரிய மலையுச்சிக்கு ஒரு பெரிய பாறாங்கல்ல தனியா உருட்டிட்டு போற மாதிரி. நம்ம எல்லாருக்குமே இந்த உணர்வு இருந்திருக்கும் இல்லையா?
இதோ இதுக்கு தீர்வு இங்கதான் இருக்கு. இந்த நல்ல செயல்கள்லாம் நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்குற விஷயங்கள் கிடையாது. பரிசுத்த ஆவி நம்ம உள்ளத்துல வந்து தங்கும்போது அது தானாவே காய்க்கிற இனிப்பான கனிகள். அன்பு, சந்தோஷம், சமாதானம் இதெல்லாம் நம்மளோட திறமை இல்ல, உள்ளே இருக்கிற கடவுளோட ஆவியோட வெளிப்பாடு.
இந்த விஷயத்த நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இது நம்மளோட மன உறுதிக்கோ முயற்சிக்கோ கிடைச்ச வெற்றி கிடையாது. இது முழுக்க முழுக்க தேவனுடைய கிருபையின் செயல். உண்மையான விசுவாசம் ஒரு விதைனா, நல்ல செயல்கள் அதிலிருந்து முளைச்சு வர்ற செடி மாதிரி. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இருக்கவே முடியாது.
சரி, நம்ம வாழ்க்கை பயணத்தோட கடைசில என்ன நடக்க போகுது? நம்மளோட விசுவாசம் எப்படி இறுதியா நிரூபிக்கப்படும்? வாங்க அந்த இறுதி நியாய தீர்ப்ப பற்றி பார்ப்போம்.
இந்த இறுதி நியாய தீர்ப்புங்கிறது நம்ம குற்றவாளியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற ஒரு கோர்ட் விசாரணை மாதிரி கிடையாது. அது ஒரு பெரிய திரை விலகல் மாதிரி. அங்கே நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் முன்னாடியும் வெளிப்படுத்தப்படும்.
முதலாவதா நம்மளோட வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் மாதிரி விரிக்கப்படும். நம்ம செஞ்ச ஒவ்வொரு செயலும் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அங்க ஒரு சாட்சியா நிக்கும். ரெண்டாவதா, இதை யாருக்கும் தெரியாம நடக்கிற ஒரு விஷயம் இல்ல. வானம், பூமி, எல்லா சிருஷ்டிகளும் இந்த காட்சியை காணும். எதையுமே மறைக்க முடியாது. மூணாவதா, இதோட முடிவு என்னன்னா, கடவுளோட தீர்ப்பு நூத்துக்கு நூறு சதவீதம் சரியானது, நீதியானதுன்னு அங்க இருக்கிற எல்லாரும் ஒத்துப்பாங்க. ஒருத்தரோட வாழ்க்கையே அவரோட விசுவாசத்துக்கு தெளிவான ஆதாரமா இருக்கும்போது அங்க வேற கேள்விக்கே இடம் இருக்காது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த நியாயத்தீர்ப்பு கடவுளுக்காக நடக்கிறது இல்ல. ஏன்னா அவருக்கு எல்லாமே ஏற்கனவே தெரியும். இது நமக்காகவும் இந்த முழு பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா சிருஷ்டிகளுக்காகவும் தான். கடவுளோட வழிகள் எவ்வளவு நீதியானவைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்காக.
அப்போ கடைசியில நம்ம விசுவாசத்தை தீர்மானிக்க போறது நம்ம வார்த்தைகள் கிடையாது, நம்ம வாழ்க்கைதான். நாம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறது தான் நம்ம இதயத்துக்குள்ள உண்மையில என்ன இருந்துச்சுங்கிறதுக்கான கடைசி சாட்சி. அதனால நான் இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். மத்தவங்கள பத்தியோ பெரிய தத்துவங்கள பத்தியோ இல்ல, உங்கள பத்தி நீங்களே கேட்டுக்கோங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்க வாழ்க்கை எந்த மாதிரியான விசுவாசத்தை நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.